நான் ஏன் ஏன் தொழில் செய்யணும், நான் ஏன் ஏன் வேலை செய்யணும், நான் ஏன் என் தொழிலை பெருசுபடுத்தணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். ஒரு அருமையான கதைங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறார். தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டது தான். அவர் லாட்ரி சீட்டு வாங்குறார். அவர் வந்து வாங்கினதுல பெரும் லாபம் அடைகிறாரு. அதை விற்று சில இடங்கள் வாங்குறாரு. அப்புறம் பல கோடிகள் அவருக்கு லாபம் கிடைக்குது. ஆனால் அவருக்கு மகிழ்ச்சியே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய உறவினர்களாக இருக்கட்டும் அல்லது நெருங்கியவர்களாக இருக்கட்டும், யாரும் அன்பாலாம் இல்லை, ரொம்ப மகிழ்ச்சியாகவே இல்லை. அவர் ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலைக்கு வந்துடுறார். கையில் பணம் மட்டும்தான் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அவருக்கு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குருவை போய் சந்திக்கிறார். எந்த இடத்துல நமக்கு குழப்பம் வருதோ அந்த நேரத்தில் ஒரு குருவை நம்ம கண்ணுக்கு தெரிவார். அந்த குருவை போய் சந்திக்கிறார். அந்த குரு என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு உணவு மூட்டை இருக்குது, அந்த மூட்டையை கையில் கொடுத்துட்டு அப்படியே தூக்கிட்டு என் பின்னாடி வான்றார். அவரும் தூக்கி முதுகில் வச்சுட்டு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கார். அந்த குரு பார்க்குறாரு, ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுட்டு, சரி இப்போ உனக்கு மன நிம்மதி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவர் ஒரு முறை முறைக்கிறார். ஐயா, நான் எவ்வளோ பெரிய செல்வந்தேன், நான் இது மாதிரி பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் தூக்குனதே கிடையாது. இந்த மூட்டையை கொடுத்துட்டீங்க, ரொம்ப கனமாக இருக்குது. ஏன் அது மட்டும் இல்லாமல் நான் எவ்வளோ பெரிய பணக்காரன், என்ன போய் இப்படி மூட்டை சுமக்க வச்சிட்டீங்க, எல்லாரும் என்ன அசிங்கமாக பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு உடம்பும் வலிக்குது அப்படின்றார். உடனே அந்த குரு சொன்னார், உன் கையில் கொடுத்த மூட்டை என்ன நினைக்கிற? அது ஒரு உணவு பொட்டல மூட்டை. அதை நீ வரும்பொழுது எத்தனை ஏழைகளை பார்த்துருப்ப, அதில் ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துருக்கலாமே அப்படின்னார். உடனே ஒரு மனசு கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி பார்க்கலாம் அப்படின்றார். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு நகர்றார். அப்படி நகரும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல மக்களை பார்க்குறாரு. சில பேர்லாம் ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்த உடனே இந்த உணவு பொட்டலுடைய ஆர்வம் வாங்க வராங்க. இவரும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுக்குறாரு. கொடுக்க கொடுக்க என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, தன் கையில் இருந்த அந்த உணவு பொட்டல மூட்டையின் கனம் குறையுது. அந்த கனம் குறையிறது மட்டும் இல்லைங்க, அதை வாங்கும் பொழுது ஒவ்வொருத்தர் முகத்திலும் சந்தோஷம். இன்னும் ஒரு சில பேர்லாம் அழுதுகிட்டே நன்றி தெரிவிக்கிறாங்க. ஏன் நான் ரெண்டு நாள் ஆச்சு சாப்பிட்டு, நீங்கள் கொடுத்த உணவு மூட்டையினால எனக்கு பசி தீரப்போகுது, ரொம்ப நன்றி ஐயான்றாங்க. இப்படி சொல்ல சொல்ல அந்த களைப்பா நடந்த அந்த பணக்காரர் முகத்துல ஒரு சந்தோஷம், ஏதோ சாதிச்ச ஒரு பொலிவு. அப்புறம் கணேஷ் குரு திரும்பி பார்க்குறாரு, இவர் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. இன்னும் ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னாரு. உடனே ஒன்றும் இல்லை, நான் எதுவும் கொடுத்துக்க ஆரம்பித்தேன். எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, இந்த ஒரு மூட்டைக்கு பதிலாக ரெண்டு மூட்டை தூக்கிட்டு வந்ததுன்னா இன்னும் நிறைய பேருக்கு உதவி இருக்கலாம். ஏகப்பட்ட பேருக்கு உதவுறது மூலமாக அவங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அதை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டார். உடனே அந்த குரு சொன்னார், இதே தான் உங்கள் வாழ்க்கையிலையும் நீ சம்பாதிச்சிருக்க, ரொம்ப சந்தோஷம், அது முக்கியமான விஷயம். அந்த சம்பாதிச்ச பொருளை நீ மற்றவங்களுக்கு கொடுத்தியா அப்படின்றது யோசிச்சுப்பார். அதை எப்படி கொடுக்கறது அப்படின்னா, உன்னுடைய தொழிலை பெருக்கு அப்படின்றார். இப்போ கொடுத்தியான்னா இலவசமாக கொடுக்கறது இல்லைங்க. அதாவது ஒரு தொழில் இருக்குன்னா அந்த தொழிலை நீங்கள் விரிவு விரிவுபடுத்துங்க. அப்படி விரிவுபடுத்தும் பொழுது அதில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வருவார்கள். அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு சம்பளமாகவோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உங்களுடைய பணம் செலவாகணும். அப்படி செலவாகும் பொழுது அந்த செலவின் மூலமாக மக்கள் பயனடையணும்.
நல்லா யோசிச்சுங்க. நீங்கள் பெரிய பெரிய தொழில்கள் செய்யலாம். அந்த தொழில்கள்லாம் இதில் பயன்படுத்தி பாருங்க. நான் சம்பாதிக்கிற பணம் நான் மட்டும் வச்சுக்கிறேன்னா, இல்லை என்னுடைய கூட பணி செய்கிறவங்களுக்கு நான் கொடுக்குறேன்னா, என்னால் அவர்களும் பயனடைகிறார்களா, அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அப்படி அடைஞ்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு நேரமும் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியும் விரிவுபடுத்திக்கிட்டே போகும். உங்களுடைய சக்தி ஏகப்பட்டதாக பன்மடங்காக பெருகி நிற்கும். இன்னைக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா இந்த ஒரு சிறு காரணம் தான். அவங்க மனசில் நான் இந்த இடத்துல இத்தனை கடையை திறக்கிறேன் அப்படின்னா எனக்கு நிச்சயமாக இத்தனை லாபம் வரும், இல்லைன்னு இல்லை. அதே நேரத்தில் அந்த ஊரில் இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்களின் தரம் உயரும், அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ஒரு குறிக்கோள் இருந்தால்தான் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வளர முடியும். லாப நோக்கத்தை மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வளரும், ஆனால் ஒரு சிறு நிலைக்கு எட்டின பிறகு அந்த முதலாளிக்கு ஒரு சலிப்பு ஏற்படும். அதனால தான் அவர்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலை பெருக்குவது மட்டும் இல்லாமல் தன்னை சார்ந்தவர்களை திருப்தியாக வைத்துக் கொள்வது, முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவுவது. ஆக இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நல்ல மனசுல யோசிச்சுங்க. நீங்கள் ஒருவேளை இப்போ தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். தொடங்கும் பொழுது இந்த யார் யாருக்கு என்னால் உதவ முடியுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை மனசுல வச்சுட்டு தொழில் தொடங்குங்க. நிச்சயமாக உங்கள் தொழில் மிகப்பெரிய அளவில் வரும். ஆக உண்மையான வளம் என்பது நம்முடைய மனவளம், அதாவது நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்தது நம்முடைய மனசு ஆரோக்கியமாக இருக்கணும். மூணாவது இப்படிப்பட்ட இந்த ஒரு உயர்ந்த சிந்தனை, அதாவது என்னால் இத்தனை பேருக்கு உதவியாக இருக்குது, என்னால் இந்த சமூகம் செழிப்பாக இருக்குது, என்னால் இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஓட்டம் இருக்கணும். அந்த ஓட்டம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தால் தான் உங்களால் இந்த செயல்களை செய்ய முடியும். இந்த குரு அந்த பணக்காரனுக்கு சொன்ன உபது குரு அவர்கள் அந்த பணக்காரனுக்கு சொன்ன உபதேசம்ன்றதை விட நாம் இந்த விஷயத்தை மனசில் வச்சுப்போம். நாம் செய்கின்ற தொழிலை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக செய்வோமாக. மீண்டும் இது போன்ற அருமையான கதையும் கருத்தையும் சந்திப்போம். குரு வந்து குரு வந்து அந்த குரு அந்த சீடனுக்கு சொன்ன கதையா இருக்கலாம். குரு அந்த பணக்காரனுக்கு உணர்த்தினாரோ இல்லையோ, நாம இந்த கதையை உணர்ந்திருக்கோம். ஆக நாம் செய்யக்கூடிய தொழிலில் பிறருக்கு எப்படி நம்மால் பயன் விளைவிக்க முடியும் அப்படின்றத யோசிப்போம். அப்படி யோசிச்சோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு மன நிம்மதி உண்டு, அவர்களுக்கு வாழ்வாதாரம் உண்டு, நம்முடைய சமூகம் சிறப்பாக முன்னேறும். மீண்டும் உங்களை இது போன்ற அருமையான கதையும் கருத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.